சாந்தி. 10/4/1984. கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு அவ்வளவு முற்றிவிட்டது. இதை தவிர வேறு வழியே இல்லை என்ற சூழ்நிலை உருவாகிவிட்டது. காரணம், துரியோதனன் பாண்டவர்களுக்கு எதையுமே தர தயாராக இல்லை. பாண்டவர்கள் 5 கிராமமாவது கொடுங்கள் என்று கேட்க, ஆனால் துரியோதனனும் ஊசி முனை அளவு கூட நான் எதுவும் தரமாட்டேன் என்று கூறிவிட்டான். ஸ்ரீ கிருஷ்ணருக்கோ யுத்தத்தை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும், தடுத்து விட வேண்டும் என்ற ஆவல். காரணம், யுத்தத்தால் உடல், மனம், பொருள் எல்லாமே வீணடைகிறது, துன்பப்படுகிறது. ஆகவே இதை தடுத்து நிறுத்த வேண்டும். இதை புரிய வைப்பதற்கு நாம் மகாராஜா திருதராஷ்டிரிடம் போய் நாம் தூதுவராகி செய்தியை விளக்க வேண்டும் என்று புரிந்து நினைத்து மகாராஜா திருதராஷ்டிரனுக்கு செய்தி அனுப்புகிறார். நான் தூதுவராகி அங்கு வருகிறேன், அஸ்தினாபுரம் வருகிறேன், நீங்கள் தான் துரியோதனனுக்கு புரிய வைத்து எப்படியாவது யுத்தத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த கருத்தில், இந்த நம்பிக்கையில் ஸ்ரீ கிருஷ்ணர் அஸ்தினாபுரம் செல்லுகின்றார். ஸ்ரீ கிருஷ்ணர் வர இருப்பதை அறிந்த துரியோதனன் வெகு விமரிசையாக கொண்டாட்டங்களை, வரவேற்பு விழாக்களை ஏற்பாடு செய்கின்றான். 56 வகை உணவுகளை தயாரித்து உணவு மேஜையில் தயாராகி வைத்திருக்கின்றான். டைனிங் ஹாலும் அவ்வளவு சிறப்பாக அலங்கரிக்க வைக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் சுயநலம். எப்படியாவது ஸ்ரீகிருஷ்ணன் நம் பக்கம் இருக்க வேண்டும், நமக்கு சாதகமாக பேச வேண்டும். யுத்தம் முடிவாகிவிட்டாலும் கூட ஸ்ரீகிருஷ்ணன் நம் பக்கத்தில் இருந்து யுத்தம் செய்ய வேண்டும் என்ற ஒரு சுயநலம்தான். செய்தி அறிந்து மக்களும் பெரும் திரளாக கூடியிருந்தார்கள். ஸ்ரீகிருஷ்ணன் விஷ்ணுவினுடைய அவதாரம் என்ற நம்பிக்கையும் இருந்தது. ஸ்ரீ கிருஷ்ணரை பார்ப்பதற்கு அவ்வளவு மக்கள் கூட்டத்தில் நெருக்கி கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது விதுரரும் விதுரருடைய மனைவியும் பெரும் பக்தராக, கிருஷ்ணனுடைய பக்தராக இருந்ததால் அவர்களும் கூட மிக ஆவலுடன் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் விதுரர் மந்திரியாக இருந்ததில்லை. எனவே அவர் சிறு குடிசையில் தான் வசித்து கொண்டிருந்தார், ஏழ்மையில் தான் இருந்தார். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஊர் எல்லையிலும் வரவேற்பு பெரு விமர்சையாக கொடுக்கப்பட்டது. அதே போல துரியோதனன் தன்னுடைய அரண்மனையிலும் பெரு விமரிசையாக வரவேற்பு கொடுக்கின்றார். பிறகு கிருஷ்ணர் வந்ததுமே கூறுகின்றார், நீங்கள் கொஞ்சம் களைப்பாக இருப்பீர்கள், விஷயங்களையெல்லாம் பிறகு பார்த்து கொள்ளலாம், கொஞ்சம் உணவருந்துவிட்டு கொஞ்சம் ஓய்வெடுத்துவிட்டு பிறகு நாம் அரண்மனையில் சந்திக்கலாம் என்று கூறுகின்றார். அதற்கான ஏற்பாடுகளை கவனிக்கும்படி துச்சாதனிடமும் கூறுகின்றார் துரியோதனன். ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணரோ மறுத்து விடுகிறார். நான் எப்படி உங்கள் வீட்டில் உண்ண முடியும்? காரணம், நான் உண்பதாக இருந்தால் 2 காரணங்கள் இருக்க வேண்டும். ஒன்று, நான் உங்கள் வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருக்க வேண்டும், அல்லது நான் உங்களுக்கு மிக பிரியமானவராக இருக்க வேண்டும். நான் இரண்டுமே இல்லையே, நான் ஒரு அமைதி தூதுவனாகத்தானே வந்திருக்கின்றேன், எப்படி உன் வீட்டில் நான் உணவருந்த முடியும் என்று கூறி மறுத்து விடுகிறார் கிருஷ்ணர். துரியோதனனுக்கோ பெரும் கோபமும் வருத்தமும் தான். ஆனாலும் இவர் மறுத்துவிட்டு கிருஷ்ணர் விதுரர் வீட்டுக்கு செல்கின்றார். விதுரரோ பெரும் ஆச்சரியத்தோடு வரவேற்கின்றார்.
விதுரருடைய மனைவியோ அதிர்ச்சியில் உறைந்தே விட்டார். அவருடைய புத்தி எதுவும் வேலையே செய்யவில்லை. அவர் மிகுந்த அன்பு கொண்டிருந்ததால் அவர் ஆச்சரியத்தில் அப்படியே உறைந்திருந்தார். திடீரென்று ஒரு ஏழையினுடைய வீட்டிற்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்துட்டாங்க அப்படின்னா எப்படி அவங்க ஆச்சரியத்தில் இருப்பாங்க? அது மாதிரி தான் விதுரருக்கும் விதுரருடைய மனைவிக்கும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஒரு சிறிய பாயை எடுத்து விரிக்கின்றார். அதுவும் தலைகீழாக விரித்து வைத்திருந்தார். அதை ஸ்ரீ கிருஷ்ணரே நேராக்கி கொண்டார். நேராக்கி அமர்ந்து கொண்டார். பிறகு அவர் உண்ண வேண்டும், எனக்கு பசிக்கிறது என்று கிருஷ்ணர் கூற இவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. வீட்டில் ஒரு விதமான சாப்பாடுமே இல்லையே என்று திகைத்து கொண்டிருக்கிறார்கள். விதுரர் அங்குமிங்குமாக பார்க்கும் பொழுது கடைசியில் கொஞ்சம் வாழைப்பழங்கள் இருந்தது. அவருக்கு ஒரே சந்தோஷம். சரி, இதையாவது கொடுக்கலாம் என்று வாழைப்பழங்களை எடுத்து தோலை உரித்து அவருடைய பதட்டத்தில் தோலை அவருக்கு கொடுக்கிறார் கிருஷ்ணர். பழத்தை தூரே வீசிவிட்டு வெறும் தோலை கொடுக்கிறார். ஸ்ரீ கிருஷ்ணரும் ஆசையோடு அன்போடு அந்த தோலை சாப்பிட்டு கொண்டிருந்தார். இதுதான் அன்பு. அன்பு உச்சத்தில் செல்லும் பொழுது எதுவும் நடக்கலாம், எதுவும் செய்யலாம், எதையும் ஏற்றுக்கொள்ளலாம். கிருஷ்ணருக்கு உணவு தயார் செய்வதற்கு என்ன செய்வது என்று ஒன்றும் ஓடவில்லை. நமக்கு கூட மதுமனில் திடீர்னு சாப்பாடு எல்லாமே காலி ஆயிடுச்சு அப்படின்னு அவசரத்துக்கு என்ன செய்கிறோம்? சாதமும் மோர்க்குழம்பும் வச்சுருவோம். அதே மாதிரி விதுரரும் என்ன செய்கிறார், அவசரத்துக்கு ஒன்றும் கையில் இல்லை, உடனே பின்னால் இருந்த கீரைகளை பறித்து வைத்து கீரையும் ரொட்டியையும் கொடுத்து விடுகிறார். அதையும் மிகுந்த அன்போடு குஷியோடு சாப்பிடுகிறார் கிருஷ்ணர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அங்கே 56 வகை உணவு வகைகள் இருக்கிறது துரியோதனுடைய அரண்மனையில். இங்கேயும் வெறும் கீரையும் ரொட்டியும். எங்கே மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். ஆனாலும் இதைத்தான் கிருஷ்ணர் அன்போடு ஏற்றுக்கொண்டார். அப்போ துரியோதனுடைய அரண்மனையில் எவ்வளவு வசதிகள் இருந்தது, எவ்வளவு அலங்காரங்கள் இருந்தது, எவ்வளவு நாற்காலிகள் இருந்தது. ஆனால் விதுருடைய குடிசையிலேயே உட்காருவதற்கு ஒரு சேர் கூட இல்லை, ஒரு நாற்காலி கூட இல்லை. தரையில் உட்கார்ந்தார். கிருஷ்ணரோ மகாராஜா, அவங்க தரையில் உட்காரவே மாட்டாங்க. ஆனாலும் உட்கார்ந்தார். பாயும் தலைகளாக இருந்தது, இவரே சரி செய்தார். வெறும் கீரை ரொட்டியை சாப்பிட்டார். இதுதான் அன்பினுடைய மகத்துவம். இன்றைய முரளி கூட அன்பை பற்றித்தான் இருக்கிறது. இன்றைக்கு முரளி ரொம்ப சின்னதுதான், கிட்டத்தட்ட ஒரு பக்கம்தான் இருக்குன்னு சொல்லலாம். ஆனாலும் அதுக்குள்ள ரொம்ப ஆழமான விஷயத்தை பாபா சொல்லியிருக்கிறாங்க. அன்பு நிறைந்த விஷயம். முரளியினுடைய தலைப்பு கூட என்னன்னா, நமது பிராமண வாழ்க்கையினுடைய ஆதாரம் பிரபு பியார், இறைவன் பாபா மீது இருக்கக்கூடிய அன்பாகும். இறை அன்பினில் நாம் நிறைந்திருக்கும் பொழுது வாழ்க்கை சுகம் சாந்தி நிறைந்ததாக இருக்கும், சம்பன்னமானதாக இருக்கும், எந்த ஒரு குறையுமே இருக்காது. நம்முடைய வாழ்க்கையினுடைய அஸ்திவாரமே என்ன? இறை அன்பு, பிரபு பியார். அவர்கள் வாழ்க்கையில் எந்த குறையுமே இருக்காது. நாமெல்லாம் எவ்வளோ பெரிய சௌபாகியசாலிகள், இறைவனுடைய அன்பு கிடைத்திருக்கிறது. எந்த ஆத்மாக்கள் பரமாத்மாவுக்கு பகவானுக்கு பிரியமானவர்களோ அவர்களை முழு உலகமுமே நேசிக்கின்றது. பாபா இந்த வாணியில 3 ஆன்மீக போதைக்கான விஷயங்களை கூறுகின்றார்.
நீங்கள் ஆன்மீக போதையில், ஆன்மீக கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள். காரணம், உங்களுக்கு பரமாத்ம அன்பு கிடைத்திருக்கிறது, பகவானினுடைய அன்பு கிடைத்திருக்கிறது, உலகத்தின் அன்பு கிடைத்திருக்கிறது. பரமாத்மனுடைய அன்பு கிடைத்ததால் முழு உலகத்தினுடைய அன்பு தாமாகவே கிடைத்து விட்டது. இது போதைக்கான விஷயம். அடுத்தது பாக்கியத்திற்கான விஷயம். நீங்கள் எவ்வளோ பெரிய பாக்கியசாலிகள், நீங்கள் எவ்வளோ பெரிய பாக்கியசாலிகள். பக்தர்கள் ஒரு நொடி அரை நொடி அன்பு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் நீங்கள் வாழ்க்கை முழுவதும் பகவானுடைய அன்பை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளோ பெரிய பாக்கியசாலி நீங்கள். நாம் பரமாத்மாவினுடைய அன்பிற்கு பாத்திரமானவர்கள் ஆகிவிட்டோம். எவ்வளோ பெரிய பாக்கியசாலிகள். உலகத்தில் கூட பணம்ங்கிறது ரெண்டாவது தான், அன்பு தான் முதல் தேவையாக இருக்கிறது. குழந்தை பருவத்திலிருந்து மரண தருவாய் வரைக்கும் எல்லோரும் விரும்புவது என்ன? அன்பு. ஆனால் அவர்களுக்கு மனித அன்பு தான் கிடைக்கிறது, அதுவும் நிரந்தரமாக கிடைப்பதில்லை. நமக்கோ நிரந்தரமாக பரமாத்மாவினுடைய பகவானினுடைய அன்பு கிடைக்கிறது. நாம் எவ்வளோ பெரிய பாக்கியசாலிகள். அதுவும் வாழ்க்கை முழுவதும் ஒவ்வொரு நொடியும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். உலகத்தின் பார்வையில் கூட ஒரு குடும்பத்தில் வந்து பணம் நிறைய இல்லை அப்படின்னாலுமே கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ சந்தோஷமாயிடுறாங்க. பணம்ங்கிறது ரெண்டாவது தான், அன்பு இருந்தாலே தன்னை பெரிய பாக்கியசாலியாக உலகத்துலேயும் நினைக்கிறாங்க. ஒரு ராஜ்யத்தில் கூட ராஜா வந்து தன்னுடைய பிரஜைகள் மீது அளவில்லாத அன்பு கொண்டு பாலனை செய்கிறார் என்றால் அந்த ராஜ்யத்திற்கு என்ன சொல்லப்படுகிறது? ராமராஜ்யம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ அன்பு இருக்கிறது என்றாலே அது இறைவனின் ராஜ்யமாக மாறிடுது. அதில் எல்லாரும் சுகம் நிறைந்தவர்களாக, குஷி நிறைந்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ராமாயணத்தில் கூட இது சொல்லப்படுது. ராமர் வந்து ஒவ்வொரு நாளும் இரவும் வந்து மார்வேடமிட்டு தன்னுடைய நகரத்தில், ராஜ்யத்தில் வந்து வலம் வருவார். எதுக்காக அப்படின்னா தன்னுடைய பிரஜைகள் எந்த விதத்துலையும் கஷ்டத்தில் இருக்கக்கூடாது, ஒருத்தர் கூட பசியில் வந்து தூங்கக்கூடாது, எல்லாரும் நலமாக இருக்கிறாங்களா, திருப்தியாக இருக்கிறாங்களா, இதை கவனிச்சுட்டு வந்தார். அதனால தான் அது ராமராஜ்யம் அப்படின்னு புகழ் பாடப்படுது. அப்படிப்பட்ட ராமராஜ்யத்தை தான் பாபா வந்து நமக்கு ஸ்தாபனை செய்ய வந்திருக்கிறார். ராமராஜ்யம்னா என்ன? அன்பே அன்பு, எங்கும் அன்பு தான் நிறைந்திருக்கும். யாரும் அன்பில் வஞ்சிக்கப்பட்டவர்களாக இருக்க மாட்டார்கள், எல்லாரும் குஷியாக இருப்பாங்க. இது முதல் விஷயம். இரண்டாவது, மிருகங்கள் கூட அவ்வளவு அன்பைத்தான் எதிர்பார்க்கிறது, விரும்புகிறது. எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா வந்து நிறைய நாய் வளர்த்துட்ருக்குறாங்க. அவங்க காரில் வரும்பொழுது அந்த நாய்களுக்கு தேவையான ரொட்டி, பிஸ்கட், பால் என்னெல்லாமோ எடுத்துகிட்டு வருவாங்க. அது அந்த நாய்களுக்கு தெரியும். அவங்க கார் வந்துட்டாலே போதும், அந்த நாய்களுடைய கூட்டம் அப்படியே குதிக்க ஆரம்பிச்சிடும், குலைக்க ஆரம்பிச்சிடும். அவங்க இறங்கி வந்ததும் காலில் சுற்றி சுற்றி வந்து விளையாண்டுட்ருக்கும். அப்போது அந்த மிருகங்களுக்கு கூட பாருங்கள் அந்த அன்பு தேவைப்படுது. அந்த அம்மா நாய்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா மருந்து கொடுப்பாங்க. ஏதாவது கையில் காலில் அடிபட்டிருக்குது, புண்ணு இருக்கிறதுன்னா கட்டு போடுவாங்க. அப்போ அந்த நாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அன்பாக ஒத்துழைப்பு கொடுக்கும். அதை முரண்டு பண்ணாது. கைகளை அந்த காலை கொடுத்துட்டு அது பாட்டு அமைதியாக இருக்கும். இவங்க கட்டு போட்டுட்ருக்குறாங்க, அதை கண்ணீர் வடிக்குது, அசையாமல் உட்காந்துருக்குது. அது கூட அன்புக்கு எவ்வளவு கட்டுப்பட்டு இருக்கிறது. அந்த அம்மா வந்து ஊரை விட்டு போகிறாங்க, காரில் போக போகிறாங்கன்னா அது அவ்வளோ சுற்றி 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 வந்து விளையாடுது, அது அதனுடைய அன்பை வந்து தெரிவிக்குது. ஆக நாய்களாக இருக்கட்டும், இல்லை எந்த மிருகமாக இருக்கட்டும், அன்பை புரிந்து கொள்கிறது, அன்புக்கு ரிட்டர்ன் கொடுக்குது.
அது போலவே இயற்கையும் கூட அன்பை விரும்புகிறது. நீங்கள் இயற்கையிட்ட அன்பு காட்டும்போது பதிலுக்கு அதுவும் உங்களுக்கு வந்து அன்பை காட்டுகிறது, சகயோகம் தருகிறது. சத்தியுகத்தில் வந்து இயற்கைகள் வந்து தேவி தேவதைகளுக்கு வந்து சகயோகம் பண்ணும், தாசதாசியாக இருந்து உதவி செய்யும்னு காரணம் என்ன? தேவி தேவதைகள் வந்து அன்பு கொடுத்தாங்க இயற்கைக்கு. அதனால் பதிலுக்கு இயற்கையும் வந்து அன்பு காண்பிக்கிறது, உதவி செய்கிறது, சகயோகம் கொடுக்குது. ஆராய்ச்சிக்காக ஒருத்தர் வந்து செடி வளர்க்கும் பொழுது கூட இதை வந்து முயற்சி செய்து பார்த்தாங்க. ஒரு செடிக்கு வந்து தண்ணி ஊற்றும் போது ரொம்ப அன்பாக தண்ணி ஊற்றுனாங்க, ரொம்ப பிரியத்தோட இலைகளை வந்து தடவி கொடுப்பாங்க. இன்னொரு செடி கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சு வளர்த்துட்ருக்கிறாங்க. அந்த செடியை வந்து தண்ணி ஊற்றும் போது ரொம்ப வெறுப்பாக பார்ப்பாங்க, வெறுப்போட தண்ணி ஊற்றுவாங்க. உரம் போட்டாலும் கூட வெறுப்போட தண்ணி ஊற்றுவாங்க, உரம் போடுவாங்க. அதே போல் அந்த பக்கம் நடமாடும் பொழுது கூட அந்த செடியை ரொம்ப வெறுப்பில் காலால் கூட எட்டி உதைப்பாங்க. இப்படி ஒரு செடிக்கு ரொம்ப அன்பாக தண்ணி ஊற்றுறது, இன்னொரு செடிக்கு வெறுப்பாக தண்ணி ஊற்றுறது, ஒரு செடிக்கு அன்பாக தடவி கொடுக்கறது, இன்னொரு செடிக்கு காலால் எட்டி உதைக்கிறது. இப்படியே நாளாக நாளாக என்னாச்சுன்னா, அன்பாக தண்ணி ஊற்றின அந்த செடி நல்லா வேகமாக நல்லா பிரகாசமாக வளர ஆரம்பிச்சுது. ஆனால் வெறுப்போடு தண்ணி ஊற்றப்பட்ட அந்த செடி வந்து ரொம்ப சின்னதாக ரொம்ப வாடி சுருங்கி போனதாக இருந்துச்சு. ஆக இயற்கை கூட நம் அன்பை எதிர்பார்க்கிறது, விரும்புகிறது. பாகவதத்தில் கூட அப்படி ஒரு வர்ணனை இருக்கிறது. அன்போடு கிருஷ்ணர் உட்கார்ந்து புல்லாங்குழல் இசைக்க ஆரம்பிப்பார். கோப கோபியர்கள் எல்லாமே கூட வந்து அந்த புல்லாங்குழல் இசைக்கு மயங்கி தன்னுடைய வேலைகளெல்லாம் விட்டுட்டு ஓடி வந்துடுவாங்க. பசுக்கள் கூட ரொம்ப அன்போடு அந்த இசையை கேட்டு அவரை சுற்றி வந்துட்டுருக்கும். அதுபோல் காற்று கூட கொஞ்ச நேரத்துக்கு அவருடைய இசையை கேட்டு மயங்கி அப்படியே வீசாது அங்கேயே நின்றுடும். ஓடிட்டுருக்கிற நதிகள் கூட அவருடைய இசையை கேட்டு ஆடாது அசையாது அங்கேயே நின்றுடும். மரத்தினுடைய கிளைகள் இலைகள் கூட கொஞ்ச நேரம் அசையாது, அவருடைய அந்த புல்லாங்குழல் இசைக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப அன்போட கவனமாக கேட்க ஆரம்பிச்சிடும். இப்படி இயற்கைகளும் அவருடைய அன்புக்கு, அதாவது புல்லாங்குழல் இசைன்னா என்ன, அவருடைய அன்புக்கு அடிபணிந்து நின்றது, மயங்கி நின்றது என்று காட்டப்பட்டுள்ளது. நாம் இயற்கைக்கு அன்பு காட்டும்போது அது நமக்கு அன்பு காட்டுகிறது. நாம் இயற்கைகிட்ட வந்து முரணாக நடந்துக்கிறோம், கோபமாக நடந்துக்கிறோம், வெறுப்பாக நடந்துக்கிறோம்னா பிறகு அதுவும் கூட தன்னுடைய விஸ்வரூபத்தை காண்பிக்கிறது, விநாசத்திற்கான எல்லா வேலையுமே செய்ய ஆரம்பிச்சிடுது. பூகம்பம் போன்ற சம்பவங்கள் கூட எதனால் உருவாகுதுன்னா நம்மிடம் இருக்கக்கூடிய அன்பினுடைய குறையினால் தான் அப்படி நடக்குது. அன்பினுடைய சக்தியானது கல்லையும் உருக செய்துவிடும். அதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, கடினமான கல் போன்ற சமஸ்காரம் உடையவர்கள் கூட ரொம்ப சாஃப்டாக இனிமையாக மாறிடுவாங்க. நீங்கள் அன்பு காண்பித்தால் போதுமானது. யார் ஒருவரிடம் அகங்காரம் இருக்கிறதோ அவர்களுக்கு உள்ளே பிறர் அன்பு காண்பித்தாலும் கூட அது உள்ளே போகிறது இல்லை. அப்படி இல்லாமல் கூட சில காட்சிகள் மகாபாரதத்தில் காண்பிக்கப்பட்டிருக்கிறது.
அதுபோல் புத்தருடைய வாழ்க்கையில் கூட ஒரு கதை உண்டு. அங்குலிமாலன் சொல்லிட்டு ஒரு பெரிய கொடூரமான அசுரன் இருந்தார். அதாவது ஒரு பெரிய கொள்ளைக்காரன் இருந்தார். அந்த கொள்ளைக்காரன் முன்னால் யாருமே போகிறதுக்கு பயப்படுவாங்க. யாராவது அவர் தற்செயலாக பார்த்துட்டா கூட மயங்கி விழுந்துருவாங்க. அந்தளவுக்கு ஒரு கொடூரமான கொள்ளைக்காரன், நிறைய பேரை கொன்று இருக்கிறான் இரக்கமே இல்லாமல். ஒரு சமயம் வந்து அவன் வசித்துட்டு இருந்த அந்த காட்டு பக்கம் புத்தர் வந்து உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க, இந்த காட்டு பக்கம் போகாதீங்க, அங்கே ஒரு கொடூரமான கொள்ளைக்காரன் இருக்கிறான்னு சொல்லிட்டு, நீங்கள் போனீங்கன்னா உங்களை கொன்னுடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. புத்தர் சொல்கிறார், என்னை யாரும் கொல்லவே முடியாது, நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் பேச்சையும் கேட்காம புத்தர் அந்த காட்டுக்குள்ளே நுழையிறார். புத்தர் அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கும் பொழுது அங்குலிமாலன் வந்து திடீர்னு உள்ளே வரான். இவருக்கு புத்தருக்கு ஏத்தாப்புல நிற்கிறான். அவன் கண்ணில் அப்படி கோபம் கொப்பளிக்குது. ஆனால் புத்தருக்கு எந்த பயமும் இல்லை. அவர் ரொம்ப அன்பாக கண்ணோடு கண்ணாக பார்க்கிறார். அந்த அங்குலிமாலனுடைய கண்களை பார்க்கிறார், உற்று பார்க்கிறார், அது அன்பா. ஆனால் அங்குலிமாலனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னை யாருமே இது வரைக்கும் நேருக்கு நேராக நின்று பார்த்ததே கிடையாது, உடனடியாக மயங்கிடுவாங்க, இந்த துறவிக்கு எவ்வளோ ஒரு துணிச்சல் இருக்கிறதுன்னு ஆச்சரியம். இவர் கையில், அங்குலிமாலன் கையில் வந்து கத்தி இருக்கிறது, அவர் கழுத்தில் வந்து விரல்களை நிறைய பேர்களை கொன்று அவங்களுடைய விரலை வந்து மாலையாக வேற போட்டிருக்கிறான். கண்ணெல்லாம் செவந்திருக்கிறது, முடியெல்லாம் பரட்டை தலையாக விரிஞ்சிருக்கிறது. ஆனால் அவனை பார்த்து புத்தருக்கு கொஞ்சமும் வந்து பயமே இல்லை, ரொம்ப அன்பாக பார்க்குறார். இது அங்குலிமாலனுக்கு பெரிய அச்சத்தை உண்டாக்குது, எப்படி இவருக்கு இந்த தைரியம் அப்படின்னு கேட்குற அங்குலிமாலன், உங்களுக்கு என்னைய பார்த்தா பயம் இல்லையா, எல்லாரும் என்னை பார்த்து மயங்கியே விழுந்துருவாங்களேன்னு சொல்லிட்டு. இப்போ புத்தர் சொல்கிறார், நான் ஏன் மயங்கணும், நான் ஏன் பயப்படணும், நீயும் ஒரு மனிதன், நானும் ஒரு மனிதன், மனிதனுக்கு மனிதன் வந்து அன்பை தான் பகிர்ந்து கொள்ள முடியுமே தவிர பயத்தை கொடுக்கணும் வாங்கணுன்ற விஷயமே கிடையாதே அப்படின்றார். அடுத்து புத்தர் கேட்குறார், எதுக்கு உங்கள் கழுத்தில் வந்து இந்த விரல்களால் ஆக்கப்பட்ட மாலை செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறார். அப்போ அவர் சொல்கிறார், நான் 100 பேரை கொன்று 100 பேருடைய விரலை வந்து மாலையாக்கி கழுத்தில் போட்டுட்டேன் அப்படின்னா நான் நினச்சதெல்லாம் நடக்கும், நான் ஒரு சித்த புருஷராகிடுவேன், நான் அதுக்காகத்தான் இப்படி செஞ்சிட்ருக்கிறேன்னு சொல்லுவார். அப்போது புத்தர் பதில் சொல்கிறார், நீ இவ்வளோ பேரை வந்து கொலை செய்து அவர்களை வந்து துன்பப்படுத்தி நீ போட்டிருக்கிற இந்த மாலை எல்லாமே வந்து உன்னை வந்து மேலும் பாவியாகத்தான் ஆக்கியிருக்குமே தவிர புண்ணியமான ஆக்கியிருக்காது. பாவ கர்மம் செய்தவங்க எப்படி சித்த புருஷராக ஆக முடியும்? நீ புண்ணிய கர்மம் செய்திருந்தேன்னா சித்த புருஷரா, அதாவது நினைத்ததை சாதிக்கக்கூடியவராக அடையக்கூடியவராக ஆக முடியும். புத்தர் சொன்ன விஷயம் வந்து அந்த அங்குலிமாலனுடைய புத்திக்கு போகுது, அவருடைய உள்ளத்துக்கு போகுது, புரிஞ்சுக்கிறார். அப்போ அவர் காலில் விழுந்துடுறார், நான் இனிமேல் வந்து எந்த பாவமும் செய்ய மாட்டேன், நான் திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறேன், மக்களுக்கெல்லாம் நன்மை செய்கிறதுக்கு புத்தர்னு ஒருத்தர் இருக்கிறாருமே, அவர் யார் அப்படின்னு கேட்குறார். நான் அவரை பார்த்தா எனக்கு விமோச்சனம் கிடைக்குமான்னு கேட்குறார். புத்தர் சொல்கிறார், நான் தான் அந்த மனிதன் சொல்லிட்டு. அப்போது அந்த அங்குலிமாலனுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஒரு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி என்னை உங்களுடைய சீடனாக ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மனம் திறந்துறான்.
மேலும் அங்குலிமாலன் சொல்கிறான், உங்களுடைய வாழ்க்கை எப்படி மகானாக மாறி இருக்கிறதோ அதுபோல் என்னுடைய வாழ்க்கையும் மகான் தன்மையுடையதாக ஆக்கிக்கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறார். புத்தர் வந்து அவரை எழுப்பி தன்னோட கூட்டிகிட்டு போகிறார் ஆசிரமத்துக்கு. அங்கே வந்து அவரை வந்து புத்த பிக்ஷுவாகவே ஆக்கிடுறார். இப்போ பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு அசுரனாக இருந்தவர், மக்களை கொலை செய்து கொண்டிருந்த கொலைகாரனாக இருந்தவர், திருடனாக இருந்தவர் புத்த பிட்சுவாகவே மாறிட்டார். ஒரு சன்னியாசியாகவே மாறிட்டார்னா காரணம் என்ன? புத்தர் காட்டிய அந்த அன்பு தான். அதனால தான் சொல்லப்படுது, அன்புக்கு அவ்வளோ சக்தி இருக்கிறது. கல் போல உறுதியாக அல்லது கடினமாக இருக்கக்கூடிய ஒன்றை கூட உருகச் செய்துவிடக்கூடியது அன்பு. ஒரு சன்ஸ்காரத்தை, கடின சன்ஸ்காரம் உடையவர்களை கூட குணமாக்கக்கூடிய, சரி செய்யக்கூடிய சக்தி கொண்டது அன்பாகும். இது அன்பு பற்றிய விஷயம். ஆனால் மனிதனுடைய அன்புக்கும் பகவானுடைய அன்புக்கும் எவ்வளோ வேறுபாடு இருக்கிறது. மனிதன் யாரை நேசித்தாலும் சரி, அன்பு காட்டினாலும் சரி, அதுக்கு பின்னால் வந்து ஏதோ ஒரு விதமான சுயநலம் இருக்கத்தான் செய்கிறது. உலகத்தில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது, தாய் வந்து குழந்தை மேலே காட்டக்கூடிய அன்புக்கு எந்த ஈடு இணையும் கிடையாது, அது சுத்தமான அன்பு, தூய்மையான அன்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் கூட அந்த தாய் அன்புக்குள்ளேயும் கூட சுயநலம் என்பது ரொம்ப நுணுக்கமாக மறைந்து கிடக்கிறது. அது அவருக்கே தெரியாது நாம் எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிறது. ஆனால் பகவானினுடைய அன்பு எதையுமே எதிர்பாராத சுயநலமில்லாத தூய்மையான அன்பாகும். அந்த தூய்மையான அன்பை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம முரளிக்கு போவோம். முரளியில் ஒரு 6 பாயிண்ட் சொல்லப்படுது. அதில் முதல்ல வந்து பரமாத்மா அன்பு என்றால் என்ன? பரமாத்மா அன்பு தான் பிராமண வாழ்க்கைக்கு ஆதாரம் என்று பாபா கூறுகிறார். யாருக்கு ஆதாரமே அன்பாக இருக்கிறதோ, இறை அன்பாக இருக்கிறதோ, அவர்களை எதுவுமே தடுத்து நிறுத்த முடியாது. பரமாத்மனுடைய அன்பை நம்ம அஸ்திவாரமாக ஆக்கி கொண்டதுனால வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அது நம்மை தடுத்து நிறுத்தவே முடியாது. கட்டடம் கட்டுறவங்க அஸ்திவாரத்தை நல்லா பலமாக ஆக்கிட்டாங்க அப்படின்னா மாடிக்கு மேலே மாடி கட்டிக்கிட்டே இருக்கலாம், அவங்களுக்கு பயம் இருக்காது. ஏன்னா அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே போலத்தான் நமக்கும் இங்கே பரமாத்மா அன்பு அஸ்திவாரமாக இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ முன்னேறிட்டு இருந்தாலும் மாயா எந்த விதத்துலையும் நம்மை அசைக்கவோ தள்ளவோ முடியாது. இப்போ இவ்வளோ அன்பை நம்ம அடைஞ்சிட்ருக்கிறோம் பாபாட்டை அப்படிங்கிற போது எந்த பிரச்சனையை கண்டும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. தடைகள் எவ்வளோ வந்தால் என்ன, நம்முடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டது. காரணம் பரமாத்மாவுடைய அன்பு நம்ம கூட இருக்கிறது. இது நம்ம எல்லோருடைய அனுபவமும் கூட. ரெண்டாவது விஷயம், பரமாத்மா அன்புங்கிறது நமக்கு ப்ராப்பர்ட்டி, சொத்து. பொதுவாகவே உலகத்தில் சொத்து நிறைய இருக்குதுன்னு அவங்க தன்னைத்தானே ரொம்ப பெரிய ஆள்னு நினச்சிக்கிறாங்க. இங்கே பரமாத்மாவினுடைய ப்ராப்பர்ட்டி சொத்து கிடைச்சிருக்கிறது. அந்த சொத்தை நம்ம அதிகப்படுத்தணும். இப்போ பணத்தை அதிகப்படுத்தணும்னா பேங்க் லாக்கர்லேயே வச்சுருந்தா அது அதிகமாகாது, அது பிஸ்னஸில் ஈடுபடுத்தினா தான் அதிகமாகும். அதுபோல் பரமாத்மாட்ட கிடைச்ச ப்ராப்பர்ட்டியை நாம் வந்து பிஸ்னஸில், அதாவது சேவையில் யூஸ் பண்ணணும்.
பகிர்ந்து கொள்வதால் பல மடங்காகும். பரமாத்மாவுடைய அன்பு நமக்கு சொத்து. அந்த பரமாத்மா அன்பை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், அது மென்மேலும் பெருகி கொண்டே போகும். உலகத்தில் மனிதர்கள் எவ்வளோ துக்கத்தில் இருக்கிறாங்க, அசாந்தியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பரமாத்மாட்டேருந்து அன்பை எடுத்து அனுபவித்து மற்றவர்களுக்கும் கொடுங்க. அவர்களுடைய துக்கம் போயிடும், அவங்க சுகமுடையவர்களாக ஆயிடுவாங்க. இங்கே மனதின் மூலமாகவும் அந்த அன்பை பிறருக்கு கொடுக்க முடியும். அதுபோல் நம்ம நிறைய ஞானம் கேட்குறோம். இந்த ஞானத்தை நம்ம மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறதுல பலன் இல்லை. அதை மற்றவர்களுக்கும் ஞானம் எடுத்து சொல்லணும். அப்போ அது மென்மேலும் அதிகரிக்கும். அதுபோல் சம்பந்தம் தொடர்பில் வரும்போது தெய்வீக குணங்களை தாரணை செய்திருக்கிறோம், அதை நாம் வெளிப்படுத்தணும். நாம் நற்குணங்களை பிறரோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது, வெளிப்படுத்தும் போது அங்கே பாபாவையும் நம்ம பிரத்யட்சப்படுத்துகிறோம். இப்படி எண்ணத்தால், சொல்லினால், செயலினால், தோற்றத்தினால் பாபாட்டேருந்து கிடைச்சிருக்கிற ப்ராப்பர்ட்டியான அன்பை வெளிப்படுத்தும் போது அது மென்மேலும் நமக்கு பலனை தருகிறது. மூன்றாவது விஷயம், பரமாத்மாட்டேருந்து கிடைச்சிருக்கக்கூடிய அந்த அன்பில் ஐக்கியமாகி கரைந்து ஒன்றிணைந்து போய்விட வேண்டும். அன்பில் கரைதல், உருகுதல், ஒன்றுதல் அப்படின்னா என்ன? பாபாவுக்கு சமமாகுதல், பாப்சமான் ஆகுதல். பாபாட்ட என்ன குணம் இருக்கிறது, சக்தி இருக்கிறது, ஞானம் இருக்கிறது, அதில் நாம் சமமாகும் பொழுது தான் பாப் சமான் ஆகிறோம். மீராவினுடைய கதையில் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுடைய கடைசி நேரம் வரும் பொழுது மீரா ஸ்ரீ கிருஷ்ணனுடைய விக்கிரகத்தோடு ஒன்றி போய் கரைந்து போய் காணாமல் போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. விக்கிரகத்தில் காணாமல் போகிறதுன்னு சொல்லப்பட்டது ஒரு அடையாளம் தான். உண்மை என்னன்னா, நாம் அன்பானவர்களுக்குள் ஐக்கியமாகி விடுகிறோம், ஒன்றி விடுகிறோம். அதாவது இப்போ பாபாவுக்குள்ளே நாம் அப்படி ஐக்கியமாகிடுறோம், ஒன்றிடுறோம், அதாவது அவருக்கு சமமாகிடுறோம். மீரா காணாமல் போயிடலை, மீராவுக்குள்ளே ஸ்ரீ கிருஷ்ணனுடைய குணங்களெல்லாம் வந்துடுச்சு. அவங்க கிருஷ்ணர் போலவே ஆயிட்டாங்க. மீரா என்ற ஒருத்தர் யார் கண்ணுக்கும் தெரியல, ஸ்ரீ கிருஷ்ணர் தான் தெரிஞ்சாங்க. அதே போல தான் இப்போது நாம் பாபாவுடைய குணங்களை நமக்குள்ளே கடைபிடித்து நாம் அதனுடைய சொரூபமாகும்போது நம்மை பார்க்கிறவங்க நம்மை பார்க்க மாட்டாங்க, நம்ம மூலமாக பாபாவை பார்ப்பாங்க. இதற்கு பேர் தான் என்ன சொல்லப்படுது? பாப்சமான், ஒன்றுதல், கரைந்து போதல், ஐக்கியமாகுதல் என்று சொல்லப்படுகிறது. லவ்லீன் என்று சொல்லப்படுகிறது. பாபாவிடம் இருக்கக்கூடிய ஞானம், குணம், சக்திகள் இதில் நாம் சமமாகணும், சொரூபமாகணும். அதுதான் பாப்சமான் ஆகுதல் என்று சொல்லப்படுகிறது. நான்காவது விஷயம், பிரச்சனைகள் தடைகளிலிருந்து முக்தி அடைதல். பரமாத்மாவுடைய அன்புக்கு அவ்வளோ சக்தி இருக்கிறது, அது எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை செய்து விடுகிறது. பிரச்சனை தடைகளிலிருந்து. பிரச்சனைகள் தடைகள் வரும், ஆனால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பரமாத்மனுடைய துணை அன்பு நம் கூடவே இருக்கும் பொழுது மலை கூட என்னவாகிடும்? அது கடுகு போல ஆயிடும். பரமாத்மனுடைய அன்புக்கு அவ்வளோ சக்தி இருக்கிறது. சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க? சின்ன விஷயத்தை கூட பெருசாக்கிடுவாங்க. அது கண்ணுக்கு எறும்பு கூட யானை மாதிரி தெரியும். பாபா சொல்கிறார், இந்த எறும்பு மற்றும் எலியினுடைய சமஸ்காரம் என்னது? பயங்காட்டுற அல்லது பயப்படக்கூடிய சம்ஸ்காரம். ஆனால் நீங்கள் யார்? மகாரதி, யானை போன்றவர்கள். நீங்கள் எதற்குமே கலங்காதவர்கள், பயப்படாதவங்க.
உலகத்தில் விஷயங்களை வந்து சிந்தித்து சிந்தித்து பெருசாக்கிடுறாங்க. நாம் என்ன பண்ணுறோம்? ஃபுல் ஸ்டாப் வச்சு ஒன்றுமில்லாததாக ஆக்கிடுறோம். பாபா சொல்கிற, நீங்கள் மகாரதிகள், யானைகள், நீங்கள் எறும்பை காலில் போட்டு காணாமாக்கிடுங்க பிரச்சனைகளை, எலியை வந்து உங்களுடைய வாகனமாக்கிடுங்க, தடைகளை வந்து நீங்கள் உங்களுடைய வாகனமாக்கிடுங்க. பிள்ளையாரை வந்து எலி மேலே வந்து வாகனமாக வந்ததாக சொல்லுவாங்க. இப்போது உண்மை என்னென்னா, எலி எவ்வளோ கஷ்டப்படுத்துது எல்லாரையும். அந்த துக்கம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை நாம் நம்முடைய வாகனமாக்கி நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து நாம் அதன் மீது வெற்றி அடையணும். அப்பொழுதுதான் நம்ம விக்ன விநாசக் அப்படின்னு நம்ம சொல்லப்படுவோம். நமக்கு பரமாத்மனுடைய அன்பு கிடைச்சிருக்கிறது, நம்ம விக்ன விநாசக். ஆகவே நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்த பாயிண்ட் என்ன? மாயாஜீத். பரமாத்மனுடைய அன்பு நம்மை மாயாஜீத், மாயாவை வென்றவர் ஆக்கிவிடுகிறது. யாருடைய உள்ளத்தில் பரமாத்மா அன்பு இருக்கிறதோ அவங்கள்ட்ட மாயா வர முடியுமா என்ன? மாயா எப்போ வருது? எப்போ நாம் மனிதன் அல்லது பொருள் மேலே அன்பு வைக்கிறோம் அப்பொழுது தான் மாயா வருது. மாயா பிரவேசம் செய்து விடுகிறது. மாயா கூட என்ன சொல்லுது? நீங்கள் என்னைய வரவேற்கிறீங்க, அதனால தான் நான் வாரேன். மாயா வந்துட்டு போட்டுமேன்னு சில நேரத்தில் என்ன பண்ணுறோன்னா, கதவை கொஞ்சமாக திறந்து வச்சுருக்கிறோம். கதவை திறந்துருக்கிறதுனா என்ன? பாபாட்ட அன்பு வைக்கிறதுக்கு பதிலாக வச்சுருக்கிறோம். வச்சிருந்தாலும் கொஞ்சம் மனிதர்கள் மேலே பொருட்கள் மேலேயும் அன்பு வைக்கிறோம். அதுக்கு பேர் தான் கதவை திறந்து வைக்கிறதுன்னு அர்த்தம். அது வழியாக மாயா வந்துடுது. பிறகு பாபா நம்முடைய உள்ளத்திலிருந்து விலகிடுறார். எப்படி யாரையாவது உபசரிக்கிறோம் நல்ல விதமாக அப்படின்னு அவங்க நம்ம கூடவே இருப்பாங்க. பாபா சொல்ல, நீங்கள் மாயாவுக்கு கூட தண்ணி கொடுக்குறீங்க, சாய் டீ கொடுக்குறீங்க, அதை உபசரிக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகாய ஆக்கர்ஷணத்தில் ஆக்கர்ஷிக்கப்பட்டுடுறீங்க. அப்போ என்னவாயிடுது? மாயா உங்கள் கூடவே இருந்துருது. உபசரிக்கிறவங்க கூடவே இருப்பாங்க இல்லையா விருந்தாளிகள், அதே மாதிரி தான் நீங்களும் மாயாவை உபசரிக்கிறீங்க, ஆக்கர்ஷணத்துக்கு வசப்படுறீங்க, அது உங்கள் கூடவே இருக்குது. சொல்கிறாங்க, உங்களுடைய உள்ளத்தில் ஒரு சேர் வைங்க, நான் வந்து உட்காந்துக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பெரிய சோஃபா போட்டு வைக்கிறீங்க. அப்போ நிறைய விஷயங்கள் வந்துடுது, நிறைய மனிதர்கள் வந்துடுறாங்க, பொருட்கள் வந்துடுறாங்க. அப்புறம் நான் அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிடுறேன். ஆகவே எப்பொழுதுமே தன்னுடைய உள்ளத்தில் பாபா வச்சுக்கோங்க. யாருடைய உள்ளத்தில் பாபாவுடைய அன்பு இருக்கிறதோ, பாபா மீது அன்பு இருக்கிறதோ, அவர்களிடத்துல மாயா வர முடியாது. கடைசி பாயிண்ட் என்னது? பரமாத்மனுடைய அன்பு நம்மை சக்திசாலி ஆக்குகிறது. ஞானத்தினுடைய நுணுக்கமான ஆழமான விஷயங்கள் கூட சில நேரத்தில் நம்முடைய புத்தியில் நினைவில் வர்றது இல்லை. ஆனால் பாபாவுடைய அன்பு ஒருபோதும் நம்முடைய உள்ளத்தை விட்டு விலகாது, அது எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் மனசில். நாம் பரமாத்மாவுடைய அன்பின் அதிகாரிகளாக இருக்கிறோம். இந்த நினைவு இருந்தாலே போதும், இந்த நினைவு நம்மை சமர்த்தி சக்திசாலியாக ஆக்கிவிடுகிறது. ஸ்மிருதியினால் சமர்த்தி, நினைவின் மூலமாக சக்திசாலி ஆகிவிடுகிறோம். அன்பின் நினைவு நம்மை சக்திசாலி ஆக்கிவிடுகிறது. எங்கு சக்தி இருக்கிறதோ அங்கு வீணானவை வராது. சமர்த்திருந்தால் வியர்த்து, வீணானது வராது.
எப்படி கள்ளம் கபடம் இல்லாத மாதாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பாபாவுடைய ரொம்ப நுணுக்கமான ஆழமான பாயிண்டெல்லாம் நினைவில் இருக்காது. ஆனால் அந்த பாபா மேலே உள்ள அந்த அளவில்லாத அன்பு இருக்கிறது இல்லையா, அந்த அன்பு அவங்களை என்னவாக்கிடுது, சக்திசாலி ஆக்கி விடுகிறது. பெருசாக ஞான சிந்தனை பண்ண முடியாத மாதாக்கள் கூட மணிக்கணக்கில் பாபா ரூமில் ஆடாமல் அசையாமல் அன்பில் உருகி போய் உட்காந்துடுறாங்க, சக்திசாலியாகவும் ஆகிடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதாஜி கூட உண்டு. அவங்க ரொம்ப கள்ளம் கபடம் இல்லாதவங்க. அவங்க டெய்லி கிளாஸுக்கு வந்துடுவாங்க. டெய்லி வந்து டைரி பென் எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு நாள் அவங்கள கவனிச்சுட்டு இருந்த ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, நீங்கள் எங்கே போகிறீங்க டைரி பென் எடுத்துகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதா சொல்லியிருக்கிறாங்க, நான் ஸ்கூலுக்கு அப்படின்னு இருக்கிறாங்க. ஸ்கூலா இந்த வயசுலையா அப்படின்னு கேட்டுட்ருக்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாங்க திருப்பி அந்த மாதாஜி, நான் யூனிவர்சிட்டிக்கு போகிறேன் அப்படின்னு. அந்த பிரதருக்கு இன்னும் ஒரு ஆச்சரியம், என்னது யூனிவர்சிட்டி போகிறீங்களா, யார் உங்களுக்கு பாடம் எடுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ சொன்னார், பகவானே வந்து பாடம் எடுக்கிறாரு. இவங்களுக்கு இன்னும் ஆச்சரியம், இறைவன் வந்து பாடம் எடுப்பாரா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே சொல்கிறாங்க, பாடம் எடுக்கிறது மட்டும் இல்லை, எங்களெல்லாம் தேவதையாக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு ஆச்சரியத்துக்கு மேலே ஆச்சரியம். சரி, என்னை கூட்டிகிட்டு போங்க உங்கள் இடத்துக்குன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போக சொல்கிறாரு. அந்த மாதாஜி அந்த பிரதரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா குழந்தைங்க, இளைஞர்கள், பெரியவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. அவருக்கு அதுக்கு முன்னால் வரைக்கும் பிரம்மா குமாரிகளை பற்றி தெரியவே தெரியாது. ஒரே ஆச்சரியம், இப்படி ஒரு பள்ளிக்கூடம், இப்படிப்பட்ட ஒரு இடமா அப்படின்னு சொல்லிட்டு. வகுப்பு முடிஞ்சது. முடிஞ்ச பிறகு அந்த சென்டர் நிமித்தமான சகோதரியை வந்து அந்த பிரதர் சந்திக்கிறாங்க. பிறகு கோர்ஸ் கேட்குறாரு. அப்போ பக்காகிறார். இன்றைக்கி அவ்வளோ நல்ல பாபா குழந்தையாகவும் ஆயிட்டார். இப்போ இது எதுக்குன்னா, ஒரு மாதாஜி பாருங்கள், கள்ளம் கபடம் இல்லாத மாதாஜி எவ்வளவு எளிமையாக வந்து பிறரை வந்து பாபாவுடைய குழந்தையாகவே ஆக்கிடுறாங்க. அந்த அன்புக்கு அவ்வளோ சக்தி இருக்கிறது. பரமாத்மாவுடைய அன்பு, அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அது அவங்களை வந்து சக்திசாலியாக ஆக்கிடுது. உலகத்தின் பார்வையில் யார் ரொம்ப பலகீனமானவங்களாக தென்பட்டுட்டு இருக்கிறாங்களோ அவங்க பாபா குழந்தை ஆனதுமே அவங்க அவ்வளோ சக்திசாலியாகவும் ஆயிடுறாங்க. நாம் பாபா குழந்தை ஆகிட்டோம் அப்படின்னாலே பாபா நமக்கு அன்பு கொடுக்கத்தான் செய்கிறாரு. ஆனால் எடுக்கக்கூடிய குழந்தைங்க தகுதியுடையவங்களாக ஆகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த அன்புக்கு பாத்திரமானவங்களாக ஆகணும். அப்போது அந்த அன்பில் நமக்கு சக்தி வந்துடுது. ஆக இப்படி பரமாத்மனுடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையினுடைய ஆதாரமாக இருக்கிறது, அஸ்திவாரமாக இருக்கிறது. இந்த அன்பின் மூலம் நாம் பாபாவுக்கு சமமாகி நாம் லட்சியம் வரைக்கும் போய் சேர்ந்து விட முடியும். இன்றைக்கான ஹோம்ஒர்க்கு, நம்முடைய வாழ்க்கையில் பரமாத்மனுடைய அன்பை எப்படி அதிகரிப்பது, இதை முழு நாளும் மனன சிந்தனை செய்ய வேண்டும். சிந்தித்து ஒரு 10 பாயிண்ட் எடுக்கணும். டைரெக்டாக எழுதிடாதீங்க, முதல்ல சிந்தனை பண்ணுங்க ஃபுல் டே. பிறகு வந்து நீங்கள் எழுதுங்க, எழுதி வந்து போஸ்ட் பண்ணுங்க. ரெண்டாவது ஹோம்ஒர்க் என்னென்னா, பரமாத்மனுடைய அன்பில் ஒரு பாடல் ரெடி பண்ணுங்க. அதை ஆடியோவாக ரெடி பண்ணி போஸ்ட் பண்ணலாம். இன்றைக்கி ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷத்துக்கான பாடலாக பண்ணால் போதும், அதிகம் வேண்டாம். பரமாத்மனுடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையில் என்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது, என்ன தூண்டுதலை ஏற்படுத்தியது, இது மற்றவங்களுக்கும் நீங்கள் அதை கவிதை மூலமாக பாடல் மூலமாக பாடி காண்பிக்கலாம். நல்லது. ஓம் சாந்தி.